Kanni Rasi க்காரர்களுக்கான Rahu-Kethu Peyarchi Palangal. உங்களை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் கைவிடாது காப்பாற்றும் Kanni Rasi நேயர்களே, உங்களுக்கு இந்த Rahu-Kethu பெயர்ச்சியில் பதினொன்றாம் இடத்திற்கு ராகு பகவான் வருகிறார். அவர் பண வரவை அள்ளி அள்ளி தரப்போகிறார். இதுவரை பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல் லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். ஆறில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். மேலும் இதுவரை ஜென்ம ராசியில் சஞ்சரித்து சிக்கல்களையும் சிரமங்களையும் கொடுத்த குரு செப்டம்பர் இரண்டாம் தேதி உங்கள் ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடத்திற்கு வரப்போகிறார். வாக்கு, தனம், குடும்பம் என இரண்டாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது அந்த இடம் புனிதமடைகிறது. எனவே பல நல்ல பலன்கள் வந்து சேரப்போகிறது. குருவின் பார்வை ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதிகின்றது. இதுவரை தொழில் அமையாதவர்களுக்கு ஒரு புதிய தொழில் அமைந்துவிடும். Rahu-Kethu பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மை செய்யும் என்றாலும் அதற்கு பிறகு வரும் சனி பெயர்ச்சி சஞ்சலங்களை வழங்கலாம். ஆனால் அதற்காக கவலைப்படாதீர்கள். காரணம், அர்த்தாஷ்டம சனியாக அல்லவா சனி பகவான் வருகிறார். எனவே அதற்குரிய பரிகாரங்களை முன்னதாகவே செய்து கொள்வதோடு Kanni Rasi யை விட்டு குரு விலகப் போவதால் அதற்குரிய பரிகாரங்களையும், லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தனவரவு பெருகவும் தொழில் முன்னேற்றம் காணவும் கேதுவால் சுபகாரிய தடை அகலவும் அதற்குரிய சர்ப்பசாந்தி பரிகாரங்களையும் முறையாக மேற்கொண்டீர்களானால் உங்களுக்கான பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கடந்த ஒன்றரை வருடமாக ராகு பகவான் சஞ்சரித்து வந்தார். அதனால் பல இன்னல்களும் தடைகளும் ஏற்பட்டிருக்கலாம். இனி அந்த நிலை அடியோடு மாறப்போகிறது. செல்வ நிலையில் உயர்வும் செயல்பாடுகளில் வெற்றியும் இந்த Rahu-Kethu பெயர்ச்சியால் கிடைக்கப் போகின்றது. லாபத்தில் ராகு நிற்க நன்மை உண்டாம். நாடி வரும் தொழில் வளர்ச்சி கூடும் உண்மை. சேமிப்பும் அதிகரிக்கும், திறமையே வெல்லும். தேசத்தில் புகழ் பரவும், செல்வம் சேர்ந்தபடியே இருக்கும் என்ற ஒரு பாடல் உங்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது லாப ராகு நன்மையை செய்யும் என்பார்கள். சோகங்களை மாற்றி சுகங்களை கூட்டுவார். நாகநாதர் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நன்மைகள் மேலும் உங்களுக்கு வரவழைத்து கொடுப்பார். வியாபாரத்தில் இதுவரை ஏற்பட்ட சரிவை நீக்கி புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன்வருவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த எடுத்த முயற்சிக்கு வங்கிகளின் மூலம் சலுகைகளை பெற வாய்ப்பு கைகூடி வரும். வாடகை இடத்தில் நடைபெறும் தொழில் நிலையத்தை சொந்த இடத்தில் நடத்துவது பற்றி சிந்திப்பீர்கள்.
முன்னோர் வழி சொத்துக்களிலும் முறையான பங்கீடு கிடைக்கும். படித்து முடித்து வேலை தேடிக் கொண்டிருப்பவர்கள் இனி வேலைக்கு செல்லலாமா, சுயதொழில் செய்யலாமா என்று யோசிக்க தொடங்குவீர்கள். வெளிநாட்டிலிருந்து ஒரு சிலருக்கு அழைப்பு வரும். மூத்த சகோதரத்தால் ஒரு சிலருக்கு ஏற்பட்ட முட்டுக்கட்டைகள் விலகும். இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பால் யோகம் வந்து சேரும். உணவு முறையில் கட்டுப்பாடு அவசியம். மகன் வழியில் வெளிநாட்டு படிப்பு, மகள் வழியில் திருமணம் என்று மனதில் நினைத்திருந்ததெல்லாம் வெற்றிகரமாக நடைபெறப் போகிறது. ராஜாங்க அனுகூலம் உண்டு என்று சொல்கிறார்கள். அதாவது அதிகார பதவியில் உள்ளவர்களிடம் சிநேகிதத்தால் எதிர்கால நலன் கருதி புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் உயரும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து உங்களுக்கு வந்து சேரும் காலம் இது. இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் இப்பொழுது பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் விளைவாக நெஞ்சம் நெகிழும் சம்பவங்கள் நிறையவே நடைபெறப் போகிறது. புதிய தொழில் வர்த்தகம் செய்ய முற்படுபவர்களுக்கு இது நல்ல ஏற்ற காலம். தங்கம் வெள்ளி தடையின்றி வந்து சேரும். குழந்தைகளின் கல்யாண சீர்வரிசைகளை வாங்கி சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வரன்கள் வாயிலை நோக்கி வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களில் பல முறை பஞ்சாயத்துகள் வைத்தும் அண்ணன் தம்பிகள் அரவணைப்பு குறைவால் எண்ணியபடி காரியம் எளிதில் நடைபெறவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு இப்பொழுது நல்ல பலன்கள் நாடி வரப்போகிறது. பூர்வ புண்ணிய வலிமை உங்களுக்கு அதிகம் இருப்பதால் புண்ணிய ஸ்தலங்களை உங்கள் முன்னோர்கள் கட்டி வைத்திருக்கலாம். அந்த ஸ்தலங்கள் சிதிலமடைந்தோ பராமரிப்பின்றியோ இருந்திருக்கலாம். அவற்றையெல்லாம் பராமரித்து பார்க்கும் பொருட்டு உங்களுக்கு எண்ணம் உருவாகும். அடகு வைத்த நகைகளை மீட்பீர்கள். வருமானம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். குரு பார்வையும் உங்களுக்கு கை கொடுத்து உதவும் நேரம் இது. வருமானம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். குரு பார்வையும் உங்களுக்கு கை கொடுத்து உதவும் நேரம் இது. ஞான மார்க்கத்தில் ஆர்வம், சாஸ்திர விஷயங்களை பற்றுதல், ஆன்மீக கூட்டங்களில் கலந்து கொள்ளும் அமைப்பு, ஆலய திருப்பணிகளை முன்னின்று நடத்தும் வாய்ப்பு என்று அழைப்புகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். புத்திரஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் படிக்க வைத்துக் கொள்வது நல்லது. படிப்பிற்காக வெளியூரில் தங்கி படித்தாலும் தொலைபேசி வாயிலாக அடிக்கடி தொடர்பு வைத்துக் கொள்வது நல்லது. பாட்டனார் வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கலாம். குலதெய்வ வழிபாடு உங்கள் குடும்ப முன்னேற்றத்தை உயர்த்தும். Kanni Rasi யில் பிறந்த பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒற்றுமை பலப்படும். சுப காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். கணவன் மனைவி குழந்தைகள் என்று அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைத்து சம்பாத்தியம் பல மடங்காக உயரும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். குழந்தைகளின் முன்னேற்றம் பாராட்டத்தக்கதாக அமையும். உடன்பிறப்புகளின் பகை மாறும். உங்கள் பெயரிலேயே தொழில் தொடங்கும் வாய்ப்பு கூட உருவாகும். மங்கள நிகழ்ச்சிகளை நடத்துவதில் இருந்த தடைகள் அகலும். ஆரோக்கியம் சீராகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ராகு கேதுக்களை திருப்திப்படுத்தி நாகசாந்தி பரிகாரங்களை செய்தால் இன்னும் பல நல்ல காரியங்கள் உங்கள் இல்லத்தில் நடக்க ஆரம்பிக்கும்.
பதினோராம் இடத்து ராகுவால் பண வரவு திருப்திகரமாக இருக்கவும், தொழில் வளம் பெருகவும், பஞ்சமஸ்தான கேதுவால் பிள்ளைகளின் நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கவும் புதன்கிழமை தோறும் அனுமன் வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நல்லது. ராகு கேதுகளுக்குரிய தானிய தானம் கொடுத்து அபிஷேக ஆராதனைகள் செய்தால் இக்காலம் இன்னும் இனிய காலமாக உங்களுக்கு மாறும். இனி ராகுவால் உங்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் என்று தனியாக பார்ப்போம். இக்காலத்தில் புதிய நபர்களின் அறிமுகத்தால் பொருளாதார நிலை உயரும். மதிப்பு மிக்கவர்கள் உங்களை தேடி வந்து உதவுவார்கள். ராசிநாதனாகவும் பத்துக்கு அதிபதியாகவும் புதன் விளங்குவதால் ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். போராடும் நிலை இனி மாறிவிடும். உங்களின் புகழ் மேலோங்கும். மாமன் மைத்துனர்கள் உங்கள் மனதிற்கு பிடித்த விதமாக நடந்து கொள்வார்கள். இக்காலத்தில் பிள்ளைகளின் வளர்ச்சி கூடுதலாக இருக்கும். பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வாகனம் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் கூடும். மழலை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு இப்பொழுது செய்யும் பரிகாரங்கள் மூலம் பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் அகலும். இனத்தார் பகை மாற எடுத்த முயற்சி வெற்றி தரும். தொழில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை. சொத்து சம்பந்தமாக பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். வீண் பழிகள் விலக விழிப்புணர்ச்சி அதிகம் தேவைப்படும் நேரம் இது. கேதுவால் என்ன நன்மைகள் நடக்கும் என்று பார்ப்போம். இக்காலத்தில் பிரச்சனைகள் கூடும். பெற்றோர் வழியிலும் உற்றார் உறவினர் வகையிலும் பகை வராமல் பார்த்து கொள்வது நல்லது. புதிய கூட்டாளிகளை நம்பி எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். வீண் விவகாரங்கள் வீடு தேடி வரலாம். கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. வாங்கிய சொத்துக்களை ஒரு சிலருக்கு விற்க நேரிடும். இக்காலத்தில் தாய் வழி உறவினர்களின் தொடர்பால் தன வரவு உண்டாகும். வீடு மனை வாங்க தீட்டிய திட்டங்கள் நிறைவேறும். கடல் சார்ந்த வணிகம் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைக்கு வந்து சேரும். சகோதர ஒற்றுமை பலப்படும். புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வமாக இருப்பீர்கள். விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். வீடு வாங்க விற்க எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடியிருக்கும் வீட்டை ஒரு சிலர் மாற்றிக்கொள்ள நினைப்பர். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் உருவாகலாம். தந்தை வழி விரோதங்களால் மனக்கவலை அதிகரிக்கும். குடும்ப முன்னேற்றம் கருதி சுப செலவுகளை மேற்கொள்வது நல்லது. ஆக Kanni Rasi க்காரர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி காலம் மட்டுமல்ல, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியுமே பல முன்னேற்றமான பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறது. அவர்கள் வாழ்க்கை குன்றிலிட்ட விளக்காக பிரகாசமாக ஒளி வீசப் போகிறது.